கோடி இதயங்களுக்கு வலிமை சேர்க்கும் ஒரு முகம் திரு எடப்பாடியார் அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு மே பனிரெண்டாம் நாள் சேலம் மாவட்டம் சிலுவம்பாளையம் எனும் கிராமத்தில் ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்தார். அவர் நடந்து வந்த பாதையும் கடந்து வந்த சாதனை பயணமும் அவரின் ஐம்பது ஆண்டு கால மக்கள் பணிக்கு அடித்தளமிட்டது. ஒரு ஆலமரத்தின் விதையிலிருந்து இன்னொரு ஆலமரம்தான் அவதரிக்கும். ஆம், ஒருவரின் எழுச்சிதான் சிறந்ததொரு வரலாற்றை உருவாக்கும். அப்படி பிறக்கும் வரலாறுதான் ஒரு புரட்சி தமிழனை வரமாக்கும். அப்படி தமிழகத்தின் ஏழாவது தலை சிறந்த முதலமைச்சர் என்ற பெருமையோடு தங்க தமிழகத்தின் சிங்க முகமாக திகழ்ந்தவர். விவசாயம் வாழ வேண்டும் என்றால் விவசாயிதான் ஆள வேண்டும் என்பதற்கு உயிர் கொடுத்த உயர்ந்த மனிதர். வேளாண்மையில் தலை சிறந்த மேலாண்மைக்கு வித்திட்டவர். கோடிக்கணக்கான விவசாயிகளின் மனங்களில் நம்பிக்கையை விதைத்து அவர்களின் முகங்களில் புன்னகையை அறுவடை செய்த தலை சிறந்த விவசாயி. அந்த வகையில் ஆட்சி பொறுப்பில் இருந்த காலகட்டத்தில் படைப்பவன் மட்டுமே கடவுள் அல்ல, மற்றவர்கள் பசிக்காக உழைப்பவனும் கடவுள்தான் என்பதை உணர்த்தும் விதமாக விவசாயிகளுக்கு இரண்டு முறை விவசாய கடனை தள்ளுபடி செய்து வேளாண் குடி வளர வழிவகுத்தவர். ஒரு நெல்லை வைத்து அதை நூறு நெல்லாக மாற்றும் வித்தை கற்ற நம் விவசாயிகளுக்கு பயிர் காப்பீடு, இலவச மின்சாரம் என்ற புரட்சிகர திட்டத்தை முதன் முதலில் தந்து விவசாய புரட்சியையும் செய்தவர். அரை நூற்றாண்டு கால கோரிக்கையான அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை அசுர வேகத்தில் முடித்து காட்டியவர். தஞ்சையை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம் என அறிவித்து பாதுகாத்தவர். மேட்டூர் அணையின் உபரி நீரை சரபங்கா நீரேற்றும் திட்டம் மூலம் நூற்றுக்கணக்கான ஏரி குளங்களை நிரப்பி நிலத்தடி நீரை பெருக்கும் பெருமுயற்சி எடுத்து அதில் வெற்றியும் பெற்றவர். நீர்நிலைகளை தூர்வாரி நீரை சேமிக்கவும் வண்டல் மண்ணை இலவசமாக அனைவரும் பயன்படுத்தும் அற்புத திட்டத்தை அறிமுகம் செய்தவர். நீட் போன்ற உயர்கல்வி கிராமப்புற மாணாக்கர்களுக்கு எட்டாக்கனியாய் இருந்திடக் கூடாதென்பதற்காக ஏழு புள்ளி ஐந்து சதவிகித சிறப்பு இடஒதுக்கீட்டை அறிமுகம் செய்து சமூக நீதி காத்தவர். இப்படி ஒவ்வொரு கையெழுத்தாலும் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் தலையெழுத்தை மாற்றிக் காட்டிய தன்னிகரில்லா விவசாயிகளின் புதல்வன். உழவில்லையேல் உணவில்லை, உழவன் இல்லையேல் உயிர்களில்லை என்பதை அடுத்த தலைமுறைக்கும் எடுத்துரைக்க திரு எடப்பாடியார் அவர்களை